அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொஞ்ச நாளாக அடி வாங்காமல் நிம்மதியாக இருக்கும் வளந்தான் மண்டையன் சித்ரா தவசி ஆளுங்க எப்பப்பப்பா நான் ரவுடின்னு சொன்னதும் போதும் இவனுங்கக்கிட்ட அடி வாங்குறதும் போதும் நம்ம பொறப்ப கடவுள் இப்படி ஆக்கிட்டானே ஐயா ரவுடி போஸ்டிங்க ரிசைன் பண்ணவும் முடியல சரி என்ன பண்ணுறது நம்ம தலை எழுத்து கொஞ்ச நாளை பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு இப்படியே போயிடணும் கொச்சா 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 அம்மா என்ன கத்திய பயமுறுத்துற கொச்சா உனக்கு ஒருத்தன் சவால் விட்டுருக்கான் ஆஹா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாக போதும்னு நினைச்சோம் அதுக்குள்ளே எவனோ ஒருத்தன் சவால் விட்டுட்டான ஐயா இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றான் ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காதா சவால் விருதாக இருந்தா என்கிட்ட நேரில் வந்து விட வேண்டியதானடா உங்ககிட்ட எதுக்குடா விடுறான் என்கிட்ட விடலை கோச்சா தகவல் எனக்கு வந்தது ஏண்டா நீ இந்த ரவுடி டீமில் செய்தி தொடர்பாளரா அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு நம்மளை எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு கோச்சா ஆனால் நமக்கு யாரையுமே தெரியலையேடா நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க ம் அம்மா என்ன சவால் விட்டுருக்காங்க உங்களை சமத்தியாக அடிச்சு வெயிட் அம்மா சவாலை சொல்கிறேன்னு சொன்ன நான் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறியா ம் கண்டினியூ நீங்கள் தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல முதல்ல இதைத்தாண்டா தாண்டா சொல்லியிருக்கணும் சரி சொல்லு அவங்க ஆப்போசிட் பாட்டிக்கிட்ட உங்களை பற்றி ரொம்ப பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லியிருக்காங்க ஆஹா அதுக்குள்ளே இங்கே ஃபேமஸ் ஆயிட்டனா அவன் கொச்சா எத்தனை பேர்த்த அடிச்சிருக்க ம் ஆஹா அத்தனை பேருக்கிட்டையும் வாங்கினது நமக்கு தானேயா தெரியும் சரிடா மேலே சொல்லு உங்களை பற்றி கேள்விப்பட்டதுமே அவன் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கான் அவன் எதுக்குடா டென்ஷன் ஆகணும் ஆ என்ன கொச்சா நீ நீ என்ன சாதாரண ஆளா ஆனால் அவன் உங்களோட பெரிய ஆள் அவனுக்கு மேலே நீங்கள் இருக்கிறதுனால உங்க கூட மோதணுன்னு பயங்கர வெறியில இருக்கான் ஆஹா அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையா அடிதானே வாங்கினேன் அதை போய் சொன்னதுக்கு அவன் டென்ஷன் ஆயிருக்கானே அவன்கிட்டையும் நாம் அடி வாங்கணும்னு நம்ம தலையில் எழுதி இருக்கு கனெக்ஷன் எப்படி எல்லாம் போகுது பாரியா ம் கொச்சா அவன் உங்களை பல போட்டு தேடிக்கிட்டு இருக்கானா ஆஹா நாம் சிவனேன்னு தானே இருக்கிறோம் ம் நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறான் ம் இந்த உலகத்தில் அடி வாங்கிறதுக்கு நான் ஒருத்தந்தான் இருக்கும் போல் இருக்கு அதுதான் வள போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க முதல்ல இந்த கோச்சாங்கிற பேரை மாற்றணும் கொச்சா உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாகிடுச்சு ஆஹா கெட்ட நேரம் நமக்கு தாங்கிறத இவனுங்க என்றைக்கு தான் புரிஞ்சுக்க போகிறானுங்களோ நம்மளாலேயும் வெளிப்படையாக சொல்ல முடியலையா ம் பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்